ஏப்பா ஏதாவது கடிச்சு கிடிச்சு விட்றான்ப்பா நீ வேற.
கடிக்காது கடிக்காது. Welcome to Jessy freez. இங்கே பாருங்கள், லிச்சி குட்டி எங்கள் வீட்டுக்கே வந்துருச்சுங்க. பாப்பாலாம் கூட்டிகிட்டு. பக்கத்து வீட்டு லிச்சி குட்டி இது. அது இங்கே வந்து இருப்பான். ஆனால் அவன் ஸ்ட்ரீட் டாக் தான். சரி, பக்கத்து வீட்டில் கொஞ்சம் அவங்கள கொஞ்சம் கேர் பண்ணிப்பாங்க. இப்போ பாருங்களே, எல்லா குட்டியும் கொடுத்துட்டாங்க போல். ஒரு மூணு மூணு குட்டி, மூணே மூணு குட்டி தான் இருக்குது. இப்போ எங்கள் கேட்டுக்குள்ளே தாண்டி உள்ளே வந்துட்டான். சிபி குட்டிக்கு ஒரே சத்தம். சிபி குட்டி பாருங்கள், அங்கே கேட்டில், அங்கே எங்கள் வீட்டு கதவு ஜன்னலில் ஏறி நின்றுட்டு இந்த குட்டீஸ்லாம் பார்த்துட்டு கத்திட்டு இருக்கான். என்ன லிச்சிமா, அவன் குட்டி கூட்டிகிட்டு இங்கே வந்துட்டேன் ஏம்மா? இங்கே பாருங்கள், ஒரே பிஸ்கட் வேட்டையாக இருக்குது இவங்களுக்கு. சரி சரி சரி, இங்கே கூட்டிகிட்டு வந்தால் தான் எல்லாம் கிடைக்கும்னு கூட்டிகிட்டு வந்துட்டியா? ஐ குட்டி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த கேட்டு இடைவெளியில் நுழைஞ்சு உள்ளே வந்துடுதுங்க. வர்றது பற்றிலாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் வீட்டில் அந்த சிபி இருக்கான்ல, அவன் ரொம்ப ரவுடி பையன். எந்த பூனைக்குட்டியும் உள்ளே வந்துடக்கூடாது, எந்த டாகும் உள்ளே வந்துடக்கூடாது. மோஸ்ட்லி டாக் இதுக்குள்ளே நுழைஞ்சி வந்துடாது. ஆனால் அந்த குட்டீஸ் வந்து இப்போ எல்லாம் மூணு உள்ளே தான் வந்து எங்கள் காம்பவுண்டுக்கு உள்ளே தெரிஞ்சுது. சரி, அவனை அவனை அவுத்து அவன் லேசாக செல்லத்துக்கு அவுத்துட்டு வந்துட்டான், நம்மளை தள்ளிட்டு வந்துடுறாங்க. எப்படி தான் வச்சுருந்தாலும். Sweet puppies. இதை நான் உங்களுக்கு மினி விலாகாக கொடுக்கல, நல்லாவே கொஞ்சம் கொஞ்சம் பெரிய விலாகாவே கொடுக்குறேன். லிச்சிமாக்கு என்ன வேணும்? இன்னும் பிஸ்கட் வேணுமா? பிஸ்கட் வந்தால் இந்த இடைவெளியில் கொடுத்தா அழகாக வாங்குவாள். இந்த சி லிச்சி குட்டி அவள் குட்டிகளை கூட்டிகிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாள். முதல்ல எங்கேயோ போட்டு வச்சுருந்தா, அப்புறம் எப்படியோ எடுத்துகிட்டு வந்துட்டாங்க கண்டுபிடிச்சவங்க. இப்போ எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டான். எல்லாம் பிஸ்கெட்டை வேட்டையாடி முடிச்சிட்டாங்க. இவங்க உள்ளே வந்துட்டால் அவன் கடிச்சு போட்டுருவானோன்னு பயமாக இருக்குது. ஏன்னா சிபி குட்டி ரொம்ப ரொம்ப மோசங்க. எந்த டாகையும் பக்கத்தில் வர விட மாட்டான். ம் ஒரே வீட்டுக்குள்ளே நிறைய பேர் நாய்கள்லாம் நிறைய வளர்க்குறாங்க. ஆனால் எல்லாம் ஒற்றுமையாக இருக்காங்க. ஆனால் இவன் இருக்கானே, யாரும் வந்துடக்கூடாது. ஒரு சிட்டுக்குருவி கூட எங்கள் வீட்டுக்கு வந்துடக்கூடாது. லிச்சி குட்டி, மழை பெஞ்சிட்ருக்கு. மழை பெஞ்சாலும் அந்த மழையில் இந்த லிச்சி குட்டி நனைஞ்சிட்டே நம்ம கேட்டுக்கிட்டே நிற்பா. இந்த அழகாக லிச்சி குட்டி மாதிரியே ஒருத்தன் அவனோட குட்டி பாருங்களேன், அவனே மாதிரி இருக்கான். இங்கே பாருங்க, என்னடாம்மா அசல் இவளே மாதிரி இருக்கா. ரெண்டு பேரும் மேட்ச், மாம் அண்ட் டாட்டர். ஐ என்னடா, ஆ உங்க பாப்பா தான், உன் பாப்பா தான்.
சரி சரி, ஏற்றி விடக்கூடாதா? உப்பு மூட்டை ஏற்றிக்கிட்டாடா? Okay, thank you so much. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து பாருங்களேன், பக்கத்தில் தான் ரோடு, இங்கே இப்போ ரயில்வே ஸ்டேஷன் போகிற ரோடு. ஆனால் பாருங்களேன், அழகாக இருந்தால் ஒன்று எடுத்துகிட்டு போய் வளங்களே.
ஆல்ரெடி ரெண்டு இருக்கு.
ஆனால் நான் ரொம்ப நல்லது, வளர்க்கணும், நல்லா வளர்க்கணும். ஓகே, நான் விலாக் தான் எடுத்துகிட்ருக்கேன், யூடியூப் விலாக் எடுத்துகிட்ருக்கேன். விலாகு ஆ ஆ சேனல் வச்சுருக்கேன், தெரியுமா?
சேனல் வச்சிருக்கீங்களா?
சரிடி, ஓகே ஓகே ஓகே, நீ நிறைய சாப்பிட்ட, அவனுக்கு கொஞ்சம் கொடு. ஆ ஓகே. பாருங்கள், இப்படி தாங்க கேட்டுக்கு நாங்கள் உள்ளே நின்று கொடுத்துருவோம். சம் சம்டைம்ஸு எல்லாம் வாங்கிட்டு ஒரே ஜாலி தான் இன்றைக்கி. இது வழியாக தாங்க பார்ப்பேன். அங்கேருந்து எங்கள் ஜ கிச்சன் வழியாக பார்த்தா இங்கே டாக்ஸ் நிற்கிறது தெரியும். உடனே வந்து ஏதோ இருக்கிறத கொடுத்துருவேன். உள்ளே வந்து அலோவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா எத்தனையோ பேர் வந்து வீட்டுக்குள்ளேயே வளர்க்குறாங்க. எனக்கு அந்த இது ஃபெசிலிட்டி எங்கள் வீட்டில் இல்லை. ஏன்னா எங்கள் டாக் இருக்கல, யாரையும் ஒரு பூனைக்குட்டி கூட வர விட மாட்டோம். அதுக்கு ஒரே சவுண்டு போட்டு கத்தி எடுத்துரும். அதனால் சரி வெளியிலே நின்று அதுங்களுக்கு வந்து அதுங்களுக்கு நல்ல சாப்பாடு அவங்களுக்கு முடிஞ்ச அளவு வைப்போம். மழையில் தான் நின்றுட்டுருக்கு, தூறல் விழுந்துகிட்டே தான் இருக்குது. ஓகே, ரொம்ப சந்தோஷம். கருப்புசாமி சாப்பிட்டீங்களா செல்லம்? சரி ஓடுங்க ஓடுங்க, எல்லாம் அங்கே போய் படுத்துக்கோங்க மழை பெய்யாத இடத்துல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.